அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, akshayatritiya நன்னாள் தங்கம் வாங்க முடியவில்லையா? வெள்ளி வாங்க முடியவில்லையா? இதோ உங்களுக்காக ஒரு அற்புதமான பொருள் சொல்லுகின்றேன். இந்த ஒரு பொருளை வாங்கினால் போதும், akshayatritiya நாளில் செல்வ வளம் சேரக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் அற்புதமான பணவரவும் உங்களுக்கு ஏற்படும். அது என்ன பொருள் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அற்புதமான தகவல். நவ கிரகங்கள் நமது வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய நன்மை தீமை அத்துணைக்கும் பொறுப்பேற்பது நவ கிரகங்கள் தான். இந்த நவ கிரகங்களின் பரிபூர்ணமான அருளை பெற நவ கிரகங்களை வீட்டில் எப்படி வணங்க வேண்டும், நவ கிரகங்களின் அருளை பெற எந்தெந்த பூஜையை நம்ம வீட்டில் செய்யணும், அது எந்தெந்த கிழமையில செய்யணும், எந்தெந்த நேரத்தில் செய்யணும் என்பதை உங்களுக்கு சொல்லித் தருவதற்காக நவகிரக உபாசனை வகுப்பு 27 நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக தரப்படுகின்றது. இந்த உபாசனை வகுப்பில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். இந்த வகுப்பில் நவ கிரகங்களின் அற்புதமான மூல மந்திரங்கள் உங்களுக்கு வழங்கப்படும். akshayatritiya நாள்
தங்கம் வாங்கினா தங்கம் நிறைய சேரும், வெள்ளி வாங்கினா வெள்ளி நிறைய சேரும், வேறு என்ன பொருட்கள் வாங்கினாலும் அது பன்மடங்கு பெருகும் என்பது ஐதீகம். தங்கம் வெள்ளி போன்ற பொருட்களை வாங்கும் பொழுது லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும், பணவரவு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு தங்கம் வாங்கக்கூடிய சூழல் இருக்கும், ஒரு சிலருக்கு வெள்ளி வாங்கக்கூடிய சூழல் இருக்கும், ஒரு சிலருக்கு அந்த சூழல் இல்லாத ஒரு நிலை கூட இருக்கலாம். இந்த ஆடியோவில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருள், அது என்ன பொருள்னா உப்பு. உங்கள் வீட்டுக்கு உப்பு வாங்கிட்டு போங்க akshayatritiya நாளில். ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர உப்பு உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு கொண்டு போய் வீட்டில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உப்போடு சேர்க்கணும். உப்பு சுக்கிரன் வாசம் செய்யும் ஒரு அற்புதமான தெய்வீக பொருள். அதே போல லக்ஷ்மி தேவி உறைவதாகவும் சொல்லப்படும் அருமையான பொருள் உப்பு. எனவே akshayatritiya நாளில் உப்பு வாங்கினீங்கன்னா செல்வம் சேரும், பணம் சேரும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் சேரும். உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி எவ்வளவுக்கு வேணால் வாங்கலாம், அது எந்த உப்பு வேணால் வாங்கலாம். ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் வாங்குங்க. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நமது ஆனந்த ஒளி அன்ன சேவா குழுவின் அன்னதான திட்டத்திற்கு மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.